பாம்பன் சுவாமிகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன வயசுல என்ன செய்துட்டாரு, முருகன் மீது அளவு கடந்த அன்பு. எப்பொழுதும் kanda sashti கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை பாடுவாராம். அதே போல பாடணும்னு ஆசை. அதனால தான் சண்முக கவசம் பாடினார் சுவாமிகள். அவர் பாடல் எழுதும் பொழுது என்ன செய்வாராம், அப்பா முருகா நான் எழுத போகிறேன், எனக்கும் அருணகிரி சுவாமிகள் போல வரத்தை கொடு, வார்த்தை வரணும் வர. அந்த ஆறு மீது அவருக்கு ஆறாத பற்று. யாருக்கு? பாம்பன் சுவாமிகளுக்கு. அவர் செய்யாத அற்புதங்களே கிடையாது. நேத்தெல்லாம் நம்ம சிந்திச்சோம் அவருடைய பாடல்களை. அவர் ஒரு நாள் என்ன செஞ்சிருக்கிறாரு, தன்னுடைய நண்பர், இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் நடந்ததாக அருணகிரி சுவாமி வாரியார் சுவாமிகள் குறிப்பிடுறாங்க. இந்த அங்கமுத்து நல்லா கவனிக்கணும். எப்பொழுதுமே குரு உபதேச கே குரு உபதேசத்தை கேட்கும் பொழுது மனசை அலைபாய விடக்கூடாது, நல்லா கவனிக்கணும், உள்வாங்கணும். நான் இதை சொன்ன பாருங்க, எல்லா முருகன் எல்லா இடத்துலையும் இருக்கானா, அதுக்காக தான் இதை சொல்கிறேன். அங்கமுத்து பிள்ளை அவர் பேர், நண்பர். இவருக்கு துறவரத்து மீது ஈடுபாடு அதிகமாயிட்டே இருக்கு. யாருக்கு? பாம்பன் சுவாமிகளுக்கு. இப்போ அவர் அந்த நண்பரோடு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அங்கமுத்து பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் நாளைக்கு பழனி போவதா இருக்கேன், பழனி போவதா இருக்கேன். உடனே அவர் சொல்லுற கே நண்பர் கேட்கிறாரு, ஏன் என்ன என்ன அவசரம், எதுக்காக? இல்லை நான் துறவரம் மேற்கொள்ளலான் இருக்கேன். உடனே அவர் நண்பர் சொல்லியிருக்காரு, இப்போது வேண்டாமே. இல்லை இல்லை நான் முடிவு செஞ்சுட்டேன். யார் சொல்கிறா? பாம்பன் சுவாமிகள் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் முடிவு செஞ்சுட்டேன். உடனே அவர் உடனே கேட்டிருக்காரு பாருங்க, நண்பர் கேட்டிருக்காரு, இது என்ன முருகப்பெருமானினுடைய அழைப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் ஆமாம் அப்படின்ட்டார். அவர் போயிட்டார். சரி, அவருடைய அழைப்புனா என்ன செய்ய முடியும், எப்போ வருவீங்கன்னு கேட்டிருக்காரு. திரும்பி எப்போ வருவீங்க, அது எனக்கு தெரியாது, எப்போது வருவேன்னு தெரியாதுன்ட்டார். அவரும் கிளம்பி போயிட்டார். இந்த அன்னைக்கு இரவு அவர் என்ன செய்கிறாருன்னா, மாடியில் ஒரு அமரர் பதிக்கோன்னு ஒரு பதிகத்தை படிக்க தொடங்கிட்டு, அப்பா முருகா படித்து நான் முடிக்கிற வரைக்கும் கேளு, அதுக்கப்புறம் நான் பழனிக்கு போகிறேன், நீ தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை படிக்கிறாரு. படித்து முடிச்சுட்டு அந்த மாடியில் இருக்கும் பொழுது தென் திசை பார்த்து அப்படி ஒரு திரும்பினார் பாருங்க, ஒரு ஒரு பயங்கரமான ஒரு உருவம். அவர் இப்போவும் அடிக்கடி சொல்லுவாராம், அந்த உருவத்தை இன்னைக்கும் நான் தியானிக்கும் பொழுது என்னால் அதை என்னுடைய அந்த ஒன்றுமே செய்ய முடியாது, அப்படி உடல் நடுங்கும், அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு திருவுருவம். இவர் பார்த்தோன்னே நடுங்கிட்டார், யாருடா அப்படின்னோடனே அந்த உருவம் இப்படி இந்த ஆட்காட்டி விரலை காட்டி, நான் அழைச்சதா சொன்னியே, எப்படி நான் அழைச்சதா சொன்னியே, பொய் சொன்னியே, இது தகுமா அப்படின்னு கேட்டோன்னு அவர் அப்படியே ஆடி போய் அப்படியே வியர்த்து ஊத்துது, கண்லேந்து தண்ணீருக்கு தார தாரையாக கொட்டுது, அப்படியே கண்களை அப்படியே மூடிட்டார், வாய் வார்த்தையே வரல, திறக்க முடியல.
மனசுக்குள்ள சொன்னாராம், அப்பா முருகா, நான் என்ன இந்த நிலத்தையும் பொண்ணையும் பொருளையும் ஆசைப்பட்டானா கேட்டேன், நான் வர்றேன்னு சொன்னேன் பழனிக்கு. ஆன்ம லாபத்துக்கு தானே கேட்டேன். ஆன்ம லாபம்னா வீடு பேரு, அந்த ஆன்ம லாபத்துக்காக தானே நான் ஆசைப்பட்டு சொன்னேன் அப்படின்னு இவர் மனசுக்குள்ள வாயை திறந்து சொல்ல முடியல, பேச முடியல, அவ்வளவு பதட்டம், அச்சம். ஆன்ம லாபத்துக்காக கேட்டேனே, இதுல என்ன தவறு அப்படின்னோடனே அந்த திருவுருவம் கேட்டதா, ஆன்ம லாபத்தை பழனி தரப்போதான் நான் தரப்போறேனான்னு கேட்டதான். ஆன்ம லாபத்தை நாம கேட்டு பெறுவதில்லை, இறைவன் நினைச்சாதான் கிடைக்கும் வீடு பேரு. நாம போடுற திட்டம்லாம் கிடையாது. உடனடியாக அந்த திருவுருவம் சொன்னதான், என்ன சொன்னதா, பழனிக்கு வரமாட்டேன்னு சொல்லு, பழனிக்கு வரமாட்டேன்னு சொல்லு, பழனிக்கு வரமாட்டேன்னு சொல்லு. இவர் அப்பவும் வாயை திறக்க முடியல, மனசுக்குள்ளே வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னார். பாம்பன் சுவாமிகள் சமாதி நிலையை அடைகின்ற வரைக்கும் பழனிப்படி அவர் மிதிக்கவே இல்லை. இதான் உண்மை சத்தியம். பல முறை உத்தரவு கேட்டார். சூடே நின் அடியை அன்றி துதித்து நானதையும் பாடேன், வாடா விண்மலரே என்னை வாவென்றே அழையாய், சேடார் தென்பழனி திருக்கோவில் அமர்ந்தாயேன்னு எத்தனையோ முறை நான் அழைக்க மாட்டியாப்பா பழனி ஆண்டவா பழனி ஆண்டவான்னு கேட்டார். உத்தரவு வரவே இல்லை. நம்மெல்லாம் நினைக்கிறோம்ல, ஏன் முருகப்பெருமான் அப்பப்போ கேட்க மாட்றான்னு. அவர் புண்ணியம் செஞ்சார், அப்பப்போ வினையை கழிச்சு விட்டுட்டான், சமாதி நிலையை அடைஞ்சிட்டாரு. நாம் புண்ணியமாக செஞ்சுருக்கோம். அப்பப்போ தண்டிக்கணும்னா கூட புண்ணியம் செஞ்சுருக்கணும், சும்மா கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வினை கழியணும், வினை கழிஞ்சாதான் வீடு பேரை அடைய முடியும். அதனால முருகப்பெருமான் அந்த வினைக்கு, அந்த சிறு பொய்க்கு உடனடியாக ஒரு தண்டனையை கொடுத்து தன்னுடைய தன்னடி கீழே வைத்து கொண்டார். அவன் தான் ஞானாசிரியன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.